அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு தவறுகளை ஒப்புக்கொள்வோம். இன்னும் சொல்வதானால் தவறுகளை ஒப்புக்கொள்வதில் என்றுமே நபிகளாருக்குத்தான் முதலிடம். அவர்களை விஞ்சிட ஆளில்லை எனும் அளவுக்கு நபிகளார் தன் தவறை யார் முன்னிலையிலும் ஒப்புக்கொள்ளக்கூடியவராகவே இருந்தார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த கடனை வாங்குவதற்காக வந்து தடித்த வார்த்தையை பயன்படுத்தினார். நபி தோழர்கள் அவரை தாக்க முயன்றனர். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவரை விட்டு விடுங்கள், கடன் கொடுத்தவருக்கு இவ்வாறு கூற உரிமையுள்ளது என்று கூறிவிட்டு அவருக்கு கொடுக்க வேண்டிய ஒட்டகத்தின் வயதுடைய ஓர் ஒட்டகத்தை கொடுங்கள் என்றார்கள். நபி தோழர்கள் அதைவிட அதிக வயதுடைய ஒட்டகத்தை தவிர வேறு இல்லை என்றார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதையே கொடுங்கள், அழகிய முறையில் திருப்பி செலுத்துபவரே உங்களில் சிறந்தவர் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் நூல் புகாரி 2306. இறைவனின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தன்னிடம் தான் தவறு என்பதை கௌரவம் பாராமல் ஒப்புக்கொள்ளும் போது இதன் மூலம் தவறை ஒப்புக்கொள்ள தயங்குபவர்கள் அல்லது மறுப்பவர்கள் மனிதர்களிடம் நமது அந்தஸ்து குறைந்தாலும் கூட இறைவன் நம்மை உயர்ந்த அந்த அந்தஸ்தில் வைத்தே பார்க்கிறான் என்பதை மறக்காதிருக்க வேண்டும். ஒரு எஜமானின் அடிமைகளிடம் நம் அந்தஸ்து உயர்வது நமக்கு பெரிதாக ஒன்றும் பலன் தரப்போவதில்லை. அதுவே அவர்களின் எஜமானனிடம் நம் அந்தஸ்து உயர்ந்தால் நிச்சயம் நமக்கு பல்வேறு நன்மைகளை அள்ளித்தரும். மேலும் மறுமையில் நமது கௌரவமும் பாதுகாக்கப்படும் என்பதை விளங்க வேண்டும். என்ன இவ்வுலகை விட மறுமையில் தானே நமது கௌரவம் பாதுகாக்கப்பட வேண்டும். தவறை ஒப்புக்கொள்ளாதவரின் மறுமை நிலை, இறைவனுக்கு செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளில் தவறு செய்தால் அதை இறைவன் முன் ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்க வேண்டும். அதுவே மனிதர்களுக்கு ஏதேனும் தவறு இழைத்திருந்தால் கொஞ்சமும் தாமதிக்காமல் உடன் சம்பந்தப்பட்ட நபர்களிடம் அவர்களுக்கு நாம் இழைத்த தவறை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர்கள் மன்னிக்காமல் இறைவன் ஒரு காலும் மன்னிக்க மாட்டான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.